வணக்கங்க. குமுதா சமையலறையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது கொத்தமல்லி பொடி உருண்டை தாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த பொடி உருண்டை எப்படி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வெளியில் வச்சோம்னா 2 நாளைக்கு நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு கூட நல்லா இருக்குங்க. நம்ம கொத்தமல்லி தழை இந்த மாதிரி கிடைக்கிற சமயங்களில் செஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் இதுக்கு நாட்டு கொத்தமல்லியே எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், என் கையில் பிடிக்கிற அளவுக்கு ஒரு கட்டு எடுத்துக்கிறேன். நல்லா அதில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. நல்லா அலசிட்டு ஒரு துணியில் நல்லா பரத்தி விட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் எடுத்துக்கணுங்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. மிக்சியில் அரைக்கும்போது இப்படி வால் வாலாக இருந்ததுன்னா கொஞ்சம் சிக்கும். நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றி அரைக்க போகிறது இல்லைங்க, அப்படியே அரைக்க போகிறோம். அதனால் இதை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இன்னும் பொடிசாக கூட கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் அப்படியே 1 2ஆக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்தளவுக்கு அப்படியே கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இன்னும் நல்லா பொடிசாக கூட கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அரைக்கும் போது ஈஸியாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இது எங்கள் மாமியார் செய்வாங்க. அவங்க செய்யும்போது இதுக்கு கொஞ்சம் வெல்லம் போட்டு செய்வாங்க. நான் இதுக்கு வெல்லம் போடலைங்க. எனக்கு வெல்லம் போட்டால் இனிப்பு கொஞ்சம் என்னமோ சாப்பாடும்போது இனிப்பு வேண்டாங்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வெல்லம் போடாத செய்கிறேன். உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா கொஞ்சம் வெல்லம் போட்டு கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதுக்கு 2 பங்கு உளுந்து எடுத்துக்கிட்டோம்னா 1 பங்கு கடலைப்பருப்பு அந்த இதுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ முதல்ல மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் ஒரு 10 மிளகாய் போட்டுக்கிறேங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் போட்டுக்கலாங்க. மிளகாயை வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்துக்கிட்டு நீங்கள் கட்டி பெருங்காயம் போடுறீங்கன்னா இப்போவே கூட போட்டுக்கலாம். பாருங்கள், கையில் இப்படி உருட்டி பிடிச்சா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வரணுங்க. புளி அந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. ஒரு கட்டுக்கு இது எல்லாம் போட்டால் சரியாக இருக்குங்க. இதையும் நல்லா புளி கொஞ்ச நேரம் வறுத்து விடலாங்க. அந்த மிளகா கூடையே போட்டு வறுத்து விடலாம். புளியை முதல்ல வறுத்தோன்னா கொஞ்சம் வடை சட்டி அடியில் கருத்த மாதிரி இருக்கும். நீங்கள் இதை கடைசியாக வறுக்கிறதுனா கூட வறுத்துக்கலாங்க. இப்போ இது கூடயே நம்ம உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு சின்ன கரண்டி எடுத்துக்கிட்டு நான் அதில் 2 கரண்டி போட்டுக்கிறேங்க. அதாவது ஒரு கட்டுக்கு 50 கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டில் கிராம் கணக்கில் அளக்க முடியாது. அதனால் நான் ஸ்பூன்லேயே அளந்துருக்குறேங்க. அந்த 2 ஸ்பூன் உளுந்தையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை குறைச்சி வச்சிடணும். எண்ணெய் விடக்கூடாதுங்க. எண்ணெய் விட்டோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்கும், வாசனை வந்து வேறு மாதிரி ஆயிரும். அதனால் எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. முதல்ல இந்த மிளகாய்க்கு விட்ட எண்ணெய் தான். இதில் பாருங்கள், 2 பங்குக்கு 1 பங்குன்னு சொல்லி நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த கரண்டியில் 2 கரண்டி உளுந்தம்பருப்பு போட்டோம். அதே கரண்டியில் 1 கரண்டி கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்து கொடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இது கூடயே கொஞ்சம் பொடி பெருங்காயமாக போடுறதுனால இந்த கடலைப்பருப்பு கூடயே போட்டு வச்சிட்றேங்க. இது எல்லாம் வறுத்த இது எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம அரைக்க போகிறோம்.
பாருங்கள், ஒரு சின்ன மிக்சி ஜாரில் முதல்ல இப்போ எல்லாமே ஆறிடுச்சுங்க. நல்லா கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாம் ஆறிடுச்சு. சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் முதல்ல மிளகாயும் புளியும் அரைச்சிக்கலாங்க. எந்த அளவுக்கு நைஸாக முடியுமோ பாருங்கள். என் கையில் அழுத்தி பிடிச்சேன்னா ஒரு இது வருது, ஒரு கை வருது. அந்த அளவுக்கு கொத்தமல்லிக்கு இப்போ நம்ம எடுத்துருக்கிற பொருள் சரியாக இருக்குங்க. பாருங்கள், கையில் பிடிச்சி காட்டுறேன். ஒரு பெருசாக ஒரு கட்டு வருங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கிட்டு மிளகாயும் புளியும் அது கூடயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு புளி சேர்க்கறதுனால கொஞ்சம் நல்லா நைஸாக அரைஞ்சி வராது. அதனால் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா தள்ளி விட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. எந்த அளவுக்கு நைஸாக முடியுதோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் அரைக்க முடியுது. இதுக்கு மேலே அரைப்படாதுங்க. இப்போ இது கூடயே உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு கொஞ்சம் நர நரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக இருந்ததுன்னா நம்ம சாப்பிடும்போது அது வளவளன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ இது கூடயே கொத்தமல்லி தழையை போட்டு அரைச்சிக்கலாங்க. கொத்தமல்லி தழை முழுசாகவே பிடிக்காது, அதனால் ரெண்டு தரையாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எந்த அளவுக்கு பிடிக்குதோ அதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அரைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா தள்ளி விட்டு தள்ளி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டு மறுபடியும் மிச்சம் இருக்கிற கொத்தமல்லியும் அது கூடயே சேர்த்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம இப்போ வந்து இதை ஸ்டோர் பண்ணுறது தாங்க ரொம்ப முக்கியம். எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டிட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாங்க. ஏன்னா அந்த பருப்பு அடியில் இருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்று இது கூட சேர்ந்து கலந்து அரைப்பட்டிருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கை வைக்க வேண்டாங்க. நம்ம எங்கேயாவது வெளியில் ட்ராவல் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா கூட நம்ம சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது இந்த கலந்த சாதம், புளி சாதம், எலுமிச்சம் சாதம் அந்த இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்படி கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிக்கிறேன் நான். எண்ணெய் தடவிக்கிட்டு இதை அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ரசம் சாதம், தயிர் சாதம், குழம்பு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டாவது நமக்கு ஒரு அவசரம் அப்படின்னா கூட கொத்தமல்லி சாதம் செய்கிறதுக்கு ஒரு கட்டி உடச்சி விட்டு கொஞ்சம் சாதத்துக்கு தாளித்து விட்டு கிளறி எடுத்தோம் அப்படின்னா உடனே டக்குன்னு செத்த நேரத்தில் சூப்பரான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிருங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, புளி, காரம் இதெல்லாம் நமக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி கூட போட்டுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வெளியில் வைக்கும்போது கொஞ்சம் வெல்லம் சேர்த்து வைப்பாங்க எங்கள் மாமியார்லாம். வெல்லம் சேர்த்து வச்சாங்கன்னா ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். எனக்கு என்னமோ வெல்லம் சேர்த்தா பிடிக்கிறது இல்லைங்க. அதனால் நான் வெல்லம் சேர்த்தாதான் அரைச்சி வச்சுக்கிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நம்ம ஒரு டப்பாவில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. காயாத அப்படியே இருக்கும். காயக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை வந்து உருட்டுறோம். இது உருட்டும் போது எங்கள் மாமியார் கொஞ்சம் நெய் சேர்த்து உருட்டி வச்சுக்குவாங்கங்க. நம்ம வந்து சாப்பிடும்போது கூட நெய் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்போ நெய் சேர்த்துல. எண்ணெயோ நெய்யோ போட்டு உருட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல இன்னுமே கொஞ்சம் சொத சொதன்னு இருக்குங்க. கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சி போகாமல் நல்லாயிருக்கும். நம்ம நல்ல ஒரு டப்பா மூடுற மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாங்க. இது கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம், உப்பு காரம்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை அரைக்கும் போதே வாசனை அந்த அளவுக்கு இருக்குங்க. வீடு ஃபுல்லாக ஒரே வாசனையாக இருக்கும். அப்பா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.